Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு Ramadan மாதம் வந்துருச்சு. இன்றைக்கி ரமலானோடைய முதல் நோன்பு வந்து நம்ம வைக்க போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இதுக்கு முன்னதாக பார்த்தீங்கன்னாக்கும் இதுக்கு முன்னாடி வந்து நம்ம நிறைய Ramadan மாதத்தை கடந்து வந்திருப்போம். அதில் வந்து நிறைய அமல்கள், துவாக்கள், ஜக்காத்தெல்லாம் வந்து நிறைய கொடுத்துருப்பீங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த வருஷமும் அதே போல் வந்து நிறைய அமல்கள் செஞ்சு நிறைய துவாக்கள் செய்யுங்க. எங்களுக்காகவும் துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்காக நாங்களும் துவா செய்கிறோம். இந்த Ramadan மாதத்தில் வந்து நம்ம எப்பயும் ஆஸ் யூஷுவல் வந்து Sahar சாப்பிடுவோம், அதுக்கப்புறம் இஃப்தார், அதுக்கப்புறம் வந்து நைட் டிஃபன் அப்படி சாப்பிடுவோம். இந்த மாதிரி Weight loss பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து இந்த டயத்தை வந்து நல்லாவே யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம நார்மல் டேஸில் வந்து நமக்கு வந்து Weight loss பண்ணுறதோடு வந்து இந்த Ramadan மாதத்தில் Weight loss பண்ணும்போது பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். சீக்கிரமாகவே வந்து நமக்கு Weight loss ஆகும். அந்த மாதிரி தான் வந்து இன்றைக்கி நம்ம வந்து இஃப்தாருக்கு, சஹருக்கு, அப்புறம் நைட்டு டிஃபனுக்கு வந்து நம்ம Weight loss வந்து ரெசிபி எப்படி பண்ணலாம் என்னன்றதான் இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த Ramadan மாதத்தில் 30 நாளைக்கு 30 வீடியோ வந்து அப்லோட் பண்ணலான்னு இருக்கேன். இன்ஷா அல்லாஹ் சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இனி வரும் வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வந்து ரெசிபிக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி வந்து நம்ம வந்து மட்டன் தான் வந்து கிரேவி பண்ண போகிறேன். அதுக்காக பார்த்தீங்கன்னாக்கும் ஒரு குக்கரில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் இன்றைக்கி கொஞ்சம் அதிகமாக வந்து எண்ணெய் ஊற்றிட்டேன். நீங்கள் வந்து Weight loss பண்ணும்போது வந்து எண்ணெயை கம்மி பண்ணிக்கோங்க. அதே போல் வந்து தேங்காய் எண்ணெய் அதிகமாக சேர்த்துக்கலாம், இல்லாட்டி நெய் வந்து அதிகமாக சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து கொஞ்சமாக நல்லெண்ணெய் மட்டும் ஊற்றிருக்கேன். இது கூட வந்து கடுகு, சோம்பு, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கியாச்சு. இதுக்கப்புறம் வந்து 1/2 கிலோ மட்டனை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். இதையும் போட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வந்து அப்படியே அந்த எண்ணெயிலே வந்து நல்லா வந்து பெரட்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த மட்டனோட ஸ்மெல் இல்லாமல் நல்லா வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மசாலா சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி வீட்டு மசாலா எதுவுமே சேர்க்கலை. இந்த மாதிரி கடையில் வாங்கின ஒரு மசாலா தான் சேர்த்துருக்கேன். இந்த பிராண்டுலேருந்து ஆல்ரெடி வந்து நான் சிக்கன் பெப்பர் மசாலா வாங்கியிருந்தேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. அது நல்லா இருந்ததுனால இந்த தடவை மட்டன் மசாலா வாங்கி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். 1/2 கிலோ மட்டனுக்கு 50 கிராம் மசாலா அப்படியே போட சொல்லியிருந்தாங்க. உண்மையிலே டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்தது. நம்ம ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி இருந்தது. ஆனால் என்ன ஒன்று, காரம் தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. நீங்கள் காரம் சாப்பிடக்கூடிய ஆளாக இருந்தால் நீங்கள் அப்படியே 50 கிராம் பொடியும் போடுங்க. காரம் வந்து நாங்கள் கம்மியாக தான் சாப்பிடுன்னு சொல்கிறவங்க கொஞ்சம் கம்மி பண்ணி போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் மசாலா போட்டு நல்லா பெரட்டி எடுத்துகிட்டு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு 5லேருந்து 6 விசில் விட்டு எடுத்துக்கலாம் நம்ம மட்டனை.
Weight loss பண்ணணும்னு நினைக்கிறவங்க பார்த்தீங்கன்னாக்கும் மற்ற டேயில் பண்ணுறதோட வந்து இந்த Ramadan மாதத்தில் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கும் சூப்பராக வந்து நமக்கு ரிசல்ட் கொடுக்கும். அதனால் வந்து கண்டிப்பாக இந்த Ramadan ஐ வந்து மிஸ் பண்ணிடாமல் வந்து Weight loss பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து குக்கரில் அடுப்பில் வச்சு விட்டாச்சு மட்டனை. தேங்காய் வந்து 2 சில்லு எடுத்திருக்கேன். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து கசகசா சேர்த்து நல்லா தண்ணி ஊற்றி மை பேஸ்ட்டாக வந்து அரைச்சிட்டு வந்து வச்சுக்கலாம். இது இருக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து இப்போ நான் வந்து ரைஸ் வந்து வச்சு விட்றேன். நமக்கு Weight loss பண்ணும்போது வந்து ரைஸ் வந்து சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம வந்து ஃபுல் டே வந்து பகல் ஃபுல்லாக மார்னிங் ஃபுல்லாக வந்து நம்ம வந்து ஃபாஸ்டிங் மாதிரி இருக்க போகிறதுனால வந்து நமக்கு வந்து கார்போஹைட்ரேட் வந்து கண்டிப்பாக தேவைப்படும். அதனால் வந்து நம்ம மார்னிங் சஹருக்கு வந்து கொஞ்சமாக வந்து நம்ம ரைஸ் எடுத்துக்கலாம், தப்பே கிடையாது. அப்போ தான் வந்து நமக்கு கொஞ்சம் எனர்ஜியாக இருக்கும். அதனால் வந்து நீங்கள் மார்னிங் வந்து கண்டிப்பாக ஒயிட் ரைஸ் எடுத்துக்கலாம், சப்பாத்தி எடுத்துக்கலாம், அதுக்கப்புறம் வந்து மில்லட் ரைஸ் ஏதாவது எடுத்துக்கலாம், உப்புமா அந்த மாதிரி என்ன வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் மேக்ஸிமம் ஒயிட் ரைஸு கொஞ்சமாவது எடுத்துக்கோங்க. மட்டன் வந்து சூப்பராக வெந்துருச்சு. இதில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை வந்து ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி உப்பு போட்டு நல்லா வந்து கொதிக்க வச்சுருங்க. இந்த தேங்காயோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் வந்து நல்லா சிம்மில் வச்சு 10 நிமிஷம் கழிச்சு இறக்குனீங்கனாக்கும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பரான மட்டன் குழம்பு வந்து நமக்கு ரெடி ஆயிரும். எண்ணெய் மட்டும் கொஞ்சம் கம்மியாக ஊற்றிக்கோங்க. நான் ஃபஸ்ட் டேனால இப்போ தெரியாமல் ஊற்றிட்டேன். இதுக்கப்புறம் வர்றதெல்லாம் Weight loss பண்ண போகிறதுனால வந்து எண்ணெய் வந்து கம்மியாகவே ஊற்றிக்கலாம். இப்போ இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சஹரில் வந்து நாங்கள் 3:30 மணிக்கு எந்திரிச்சோம். எந்திரிச்சிட்டு நல்லா ப்ரெஷ் பண்ணிவிட்டு ரெஸ்ட் ரூம்லாம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் வந்து தஹஜ்ஜத் தொழுதோம். தொழுது முடிச்சக்கப்புறம் சஹர் வைக்க ஆரம்பிச்சாச்சு. சஹர் வைக்கும்போது எனக்கு சாப்பாடு பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸு, கொஞ்சமாக மட்டன் கிரேவி, அதை கூட வந்து நிறைய தயிர் எடுத்துக்கிட்டேன். Weight loss பண்ணும்போது தயிர் மோர்லாம் வந்து நிறைய எடுத்துக்கோங்க. மட்டன் பீஸ் வந்து நான் 2 மட்டும் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் அவங்களுக்கு வடகம்லாம் வறுத்து கொடுத்தாச்சு. இதுக்கப்புறம் வந்து நோன்பு வைக்க டைம் ஆயிடுச்சு. நோன்பு வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபஜர் தொழுதுட்டு அப்படியே வந்து படுத்தாச்சு. இன்ஷா அல்லாஹ் இஃப்தாரில் பார்க்கலாம். இஃப்தாருக்கு பார்த்திங்கன்னா நமக்கு நோம்பு கஞ்சி செய்கிற வேலை வந்து மிச்சமாயிருச்சு. ஏன்னா பள்ளியாசல்லேருந்தே வாங்கிட்டு வந்துட்டாங்க. நிறையா இருந்ததுனால வந்து பக்கத்தில் இருக்கவங்களுக்கு வந்து ஊற்றி கொடுத்துட்டு மிச்சத்தை நாங்கள் வச்சுக்கிட்டோம். இதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி முலாம்பழம் ஜூஸ் போடலான்ட்டு முலாம்பழத்தை வந்து கட் பண்ணி வச்சிட்ருக்கேன். இதுக்கு முன்னாடி நோம்புலாம் பார்த்தீங்கன்னாக்கா நான் 3 மணிலேருந்தே வந்து வேலை பார்க்க ஆரம்பிச்சிருவேன். அதாவது ஈவினிங் 3 மணிலேருந்தே. ஏன் அப்படின்னா சமோசா, அப்புறம் வடை, அதுக்கப்புறம் சிக்கன் ரோல், இந்த மாதிரி வந்து நிறையா விஷயங்கள் பண்ணுறதுனால வந்து நமக்கு டைம் கிடைக்காது அப்படின்றதுனால 3 மணிலேருந்தே வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணிடுவேன். இந்த வருஷம் வந்து இந்த மாதிரி ஆயில் ஃபுட்டை எதுவுமே சாப்பிடக்கூடாது அப்படின்றதுனால வந்து நான் அதெல்லாம் வந்து விட்டுட்டு 5 மணிக்கு தான் பார்த்தீங்கன்னாக்கா நான் வேலையை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தேன். இஃப்தாருக்கு முன்னாடியே வந்து நம்ம வேலை எல்லாத்தையும் சிம்பிளாக வந்து முடிச்சு வச்சிட்டோம் அப்படின்னம்னா நமக்கு துவா கேட்குறதுக்கு வந்து நிறைய டைம் இருக்கும். நம்ம துவா வந்து நிறைய கேட்கணும். அதனால் வந்து முன்னாடியே வேலையெல்லாம் முடிச்சு வச்சுட்டு நீங்கள் அழகாக போய் உட்காந்துக்கலாம். எனக்காக பார்த்திங்கன்னா இந்த முலாம்பழ ஜூஸ்லேருந்து இனிப்பு போடாமல் வந்து நான் எடுத்து வச்சுட்டு அவங்களுக்காக ஒயிட் சுகர் போட்டு அதுக்கப்புறம் தனியாக அடிச்சிட்டேன். Weight loss பண்ணும்போது கம்பல்சரி வந்து இனிப்பு வந்து அதாவது ஒயிட் சுகர் வந்து சேர்த்துக்கவே சேர்த்துக்காதீங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்து Weight loss ஆகும். இதுக்கப்புறம் வந்து இது கூடவே வந்து நம்ம வடை எதுவும் சாப்பிடக்கூடாது அப்படின்றதுனால வந்து ஃப்ரூட்ஸ் வந்து கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பேரிச்சம்பழம் வந்து டெய்லி வந்து 1லேருந்து 2 வந்து கம்பல்சரி எடுத்துக்கோங்க. இதுவுமே வந்து உங்கள் வெயிட் லாஸுக்கு ரொம்பவே நல்லா ஹெல்ப் பண்ணும்.
இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கும் அவங்களுக்காக வந்து குட்டீஸ்களுக்கும் மாமாவுக்காக வந்து வடை வாங்கியிருந்தேன். நீங்கள் Weight loss பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப டைட்டாக வந்து இருக்காதிங்க. உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி சாப்பிடணும்னு தோணுச்சு அப்படின்னா நீங்கள் எப்பயும் எடுத்திருக்க அளவோட வந்து கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து பருப்பு வடையிலேருந்து கொஞ்சமாக மட்டும் வந்து எடுத்து சாப்பிட்டேன். ஏன்னா ரொம்ப கிரேவிங்ஸாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த நம்ம Weight loss பண்ணுறதே வந்து ஸ்கிப் பண்ண சொல்லிடும். அதனால் வந்து நீங்கள் வந்து கொஞ்சமாக நீங்கள் எப்பயும் 2 வடை சாப்பிடுவீங்க, ஒரு வடை சாப்பிட்ற இடத்துல வந்து கால் வடை மட்டும் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இஃப்தார்லாம் முடிச்சு அதுக்கப்புறம் மஹரிப்லாம் தொழுது முடிச்சதுக்கப்புறம் வந்து 8 மணி அளவில் வந்து டிஃபன் செய்கிறதுக்கு வந்துட்டேன். இன்றைக்கி Weight loss ரெசிப்பியில் வந்து நான் வந்து இன்றைக்கி ரவா உப்புமா தான் பண்ண போகிறேன். இதுக்காக வந்து ஒரு ஆஃப் வெங்காயத்தை வந்து கட் பண்ணி வச்சுட்டு கொஞ்சமாக வந்து நான்ஸ்டிக்கில் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். இது கூட வந்து கடுகு, உளுந்தம்பருப்பு, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக முந்திரி பருப்பு, பச்சை மிளகா, வெங்காயம், பிங்க் சால்ட், இந்து உப்புன்னு சொல்லுவோம்ல, அதை வந்து போட்டுக்கோங்க. Weight loss பண்ணும்போது இந்து உப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் வதக்கிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஒரு 50 கிராம் அளவுக்கு மட்டும் ரவை எடுத்து வச்சுருந்தேன். இது வந்து நானும் குட்டி பாப்பா மட்டும் சாப்பிட்டுக்கிட்டோம். இது வந்து கரெக்டாக இருந்தது எனக்கும் பாப்பாவுக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ வந்து ஃபுல்லாத்தையும் நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுட்டு எடுத்தோம்னாக்க நல்லா பொழு பொழுன்னு சூப்பராக வந்து சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி உப்புமா கிண்டும் போது பார்த்திங்கன்னா நிறைய வந்து வெஜிடபிள் சேர்த்து பண்ணிங்கன்னா இன்னுமே ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதே போல் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். என்கிட்ட இல்லாதனால நான் சேர்த்துக்கல. இன்றைக்கி டின்னரோட அளவு பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கப்பில் வந்து ஒரு கப் அளவுக்கு உப்புமா, அதே கப்பில் அரை கப் அளவுக்கு கிரேவி அண்டு மட்டன் பீஸ் 2. இது கூட வந்து வெங்காயம் சேர்த்துக்கிட்டேன். இது கூட வந்து நீங்கள் குக்கும்பர், கேரட் இருந்தால் கூட இன்னுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இன்றைக்கி டின்னர் ரெசிபி இதோட முடிச்சாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நிறைய Weight loss Recipe பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.